அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுரையில் ரோட் ஷோ நடத்தினார் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். நாளை அவர்களுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. பிரம்மாண்டமான பந்தல்களோடும் விருந்து உபசாரத்தோடு அதெல்லாம் அவர்கள் கட்சி அவர்கள் நடத்துகிறார்கள். மதுரையில் பந்தல்குடி கால்வாய் என்று ஒரு கால்வாய் நமது முதல்வர் ரோட் ஷோ நடக்கும் இடத்தில் உள்ளது. அந்த இடத்தை அதிகாரிகள் எல்லாரும் அவர் கண்ணில் படக்கூடாது என்று ஷாமினாவை கொண்டு ரெண்டு கிலோமீட்டர் வரை சுற்றி மூடி மறைத்தார்கள். அதில் சமூக ஆர்வலர்கள் எல்லாம் அவர் பார்க்க வேண்டும், ஷாமினாவை அகற்ற வேண்டும் என்று கூறி அகற்றி விட்டார்கள். மதுரையில் ஆட்சியில் இருக்கும் ஒரு பெண்மணி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். மனு கொண்டு கொடுத்தாலும் நகராட்சியோ மான கலெக்டரேட்டை கலெக்டர் அலுவலகமோ எங்கு மனுக்கள் கொடுத்தாலும் பதினேழு கால்வாய்கள் இதே மாதிரி துர்நாற்றம் பிளாஸ்டிக் கவரோட இருக்கிறதாம். அதை கவனிக்க மாட்டாங்கங்களாம். அறுபது வருஷமாக ஒரு தம்பி பேட்டி கொடுத்தான். அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இப்போ அவன் கொண்டு மனுக்கள் கொடுக்குறானாம். ஆட்சிகள் மாறுகிறதாம், ஆனால் காட்சிகள் மாற மாட்டேனுங்கிறது. யாரும் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. மதுரை ஒரு தூங்கா நகரம், பெரிய நகரம். இப்பொழுது இந்த கொசுக்கள் டெங்கு காய்ச்சல் நிறைய பரவிவிட்டது எல்லா இடங்களிலும். இந்த கொசுக்களை இப்படி கால்வாய்கள் இருந்தால்தான் அந்த துர்நாற்றம் அசிங்கமான இடத்தை தே தேர்ந்தெடுத்து கொசுக்கள் வரும். அந்த கால்வாயை தூர்வாரி துப்புரப்படுத்தி எல்லா நகரங்களிலும் மருந்து தெளித்து அந்த கால்வாயில் தடுப்புச் சுவர்கள் கட்டி பராமரிக்க வேண்டியது அரசின் கடமை. ஏன் எந்த அரசாங்கமும் இதை செய்ய மாட்டேங்கிறது? விழாக்கள் எடுக்கிறாங்க, சிலைகள் திறக்காங்க, எல்லாமே மக்கள் பணத்தில் நடக்கிறது. ஏன் இந்த மக்களுக்கு இந்த அவல நிலை? அந்த நிலை மாற வேண்டும். மக்களே, யோசித்து நீங்கள் இருபத்தாறில் வாக்களிங்கள். யார் நல்லவர்கள் என்று பார்த்து நீங்கள் வாக்களியுங்கள். இப்பொழுது கொரோனா வேற ஆரம்பமாகிவிட்டது. தண்ணீர் சுத்தம் கிடையாது. எல்லா ஊர்களிலும் தாமிரபரணியில் நாத்தம் சுத்திகரிப்பு படாத நீர் வருகிறது. மற்ற ஊர்களிலும் அதே நிலை. இப்படி இருந்தால் எப்படி? மக்களே, தயவு செய்து சிந்தித்து உங்கள் பொன்னான வாக்குகளை நீங்கள் ஆலோசித்து ஒரு முடிவெடுத்து நல்லவர்களுக்கு செலுத்துங்கள். அதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.